மத்திய உள்துறை அமைச்சர் amitshahவிற்கு முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரிகள், பாதுகாப்பு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் என மொத்தம் இருபது பேர் கடந்த ஆறு மாதங்களில் தமிழக ஊடகத்துறை மற்றும் டிஜிட்டல் நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்து கடிதம் எழுதியுள்ளனர். அதில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் முருகனின் செயல்பாடுகள் குறித்து கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கிறது. கடிதத்தை எழுதிய மூத்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஒருவர் நம்மிடம் கூறியதாவது: தமிழகத்தில் குறிப்பிடப்படும் போலி செய்திகள் மற்றும் தகவல்கள் தொடர்ச்சியாக இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை உருவாக்க காரணமாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் நடவடிக்கை, பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் செயல்பாடுகள் குறித்து தொடர்ந்து போலி செய்தியை ஊடகங்கள், பத்திரிகைகள், டிஜிட்டல் சேனல்கள் மூலம் இதுவரை நாற்பத்தி ஆறு ஆதாரமற்ற கருத்துக்களை பரப்பி உள்ளனர். இவர்கள் மீது இதுவரை எடுத்த நடவடிக்கை குறித்து எந்த தீர்க்கமான நடவடிக்கையும் இல்லை. சமீபத்தில் ilayaraja ஆண்டாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கவில்லை என அனைத்து ஊடகங்களும் ஒரே குரலில் செய்தியை பரப்பின. ஆனால் கருவறைக்குள் செல்ல கோவிலின் ஆகம விதிப்படி அனைவரையும் அனுமதிப்பது இல்லை என எந்த ஒரு ஊடகங்களும் சொல்லாமல் வேடிக்கை பார்த்தனர். இது இந்திய அளவில் பட்டியல் சமுதாய சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை அனுமதிக்கவில்லை என போலி செய்தியாக மாறியது. ilayaraja அவ்வாறு நடக்கவில்லை என விளக்கம் கொடுத்தும் இந்த விஷயத்தில் போலி செய்தியை பரப்பிய நிறுவனங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை. ஊடகங்களை தாண்டி ஆயிரம் சமூக வலைதள பக்கங்கள் இதே போன்று பல முறை பல தகவல்களை பரப்பி வருகின்றன. இவைகள் மீது நடவடிக்கை எடுக்கும் அளவிற்கு இந்திய சட்டத்தில் இடம் இருக்கிறது. மேலும் சமூக வலைதளங்களில் போலி செய்தியை பரப்பும் சேனல்கள் முடக்கவும் பல்வேறு வழிகள் உள்ளன. ஆனால் இவற்றையெல்லாம் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் முறையாக செய்யவில்லை எனவும், மேலும் தமிழகத்தில் இருந்து தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற முருகன் கடந்த ஜூன் மாதம் விமான நிலையத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் போலி செய்தியை பரப்பும் ஊடகங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஆனால் அதன் பிறகு பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றுவிட்டன. நேற்று amitshah பேசிய பேச்சை திரித்து அம்பேத்கருக்கு எதிராக பேசியதாக பரப்பி வருகின்றனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, மத்திய அரசின் நலத்திட்டங்களோ அல்லது செய்த நன்மையோ தெரிய போவது இல்லை என்பது குறித்து விளக்கமாக எழுதியிருக்கிறேன். இதுபோல் மேலும் பத்தொன்பது நபர்கள் கடிதம் எழுதி இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தார். விரைவில் உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்கும் என நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் AshwiniVaishnaw மற்றும் இணையமைச்சர் முருகன் ஆகியோர் இந்த விஷயத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.